ஓகே. இப்போ வந்து ஷாஷா உங்க மகள், அவங்க திருமணம் பத்தி சொன்னீங்க. ஸோ இந்த திருமணங்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து இப்போ எல்லாருக்குமே வந்து இப்போ ஒரு நீட் இருக்கு. ஒரு நம்மளுக்குன்னு ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும், நம்மளோட கஷ்ட நஷ்டங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கான அந்த ஃபீலிங் எப்படி இருக்கும்? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க திருமணங்களை?
கண்டிப்பாக. இப்போ வந்து என்னென்னா, இப்போ திருமணம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி லேடிஸ் ஜென்ஸே பார்த்தீங்கன்னா எதுவுமே நிற்க மாட்டேது.
கண்டிப்பாக.
வீட்டில் பார்த்து எல்லாமே பார்த்து ஜாதகம் பார்த்து எல்லாமே எது பண்ணாலும் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் எங்கேயோ வந்து பிளாக் ஆகிருக்குது.
எல்லாமே பொறுமை பண்ணி ம்
அது முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் அப்பா அம்மாவோ எங்கள் அப்பா அம்மாவோ இல்லை முன்னாடி இருந்த ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா கஷ்டமோ நஷ்டமோ அவங்க சேர்ந்து இருந்தாங்க, வாழ்ந்தாங்க, வாழ்ந்து நிற்கிறாங்க இன்னும்.
சேர்ந்து இருப்பாங்க. ம்.
ஆனால் இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன் சர்வசாதமாக டைவர்ஸ் ஆயிடுச்சு.
சீக்கிரம்.
சர்வசாதம் 6 மாதம் லவ் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் 6 மாதம் லவ் பண்ணதே பெரிய விஷயம், பிரேக்கப்.
சரி அது.
ஸோ இதோட அந்த ஐடென்டிஃபிகேஷன் எப்படி இந்த மாதிரி உலகம் இப்படி மாறுச்சு, இல்லை நம்ம வந்து வெளிநாட்டுங்களை பார்த்து இது இவங்களை வந்து அடாப்ட் பண்ணுறாங்களா, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை.
ம்.
நம்மளோட கல்ச்சர் வந்து அந்த காலத்துலேருந்தே வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் சொல்லி நம்ம வாழ்ந்து நிற்கிறோம். இன்ஃபேக்ட் வந்து ஃபாரினர்ஸ்லாம் இன்னைக்கு நம்ம ஊரிலோட அந்த தான் வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க.
ரொம்ப வியந்து பார்க்குறாங்க.
ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ ஷாஷா எடுத்துக்கிட்டிங்கன்னா அவள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 இயர்ஸாக லவ் பண்ணியிருந்தா.
ஓ!
லவ் பண்ணி இப்போ தான் மேரேஜ் பண்ணிக்கா. ஸோ அவங்களோட லைஃப் வந்து நல்லா போகணும், நல்லா போகுது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே. ம். கண்டிப்பா.
அது மாதிரி திருநங்கைங்களுக்கு லைஃப் வந்து என்ன பார்த்தீங்கன்னா வர பார்ட்னர்ஸ் அவங்க செலக்ட் பண்ணுறது தான் இருக்குது இல்லை.
ம். ம். கண்டிப்பா.
ஏன்னா வந்து இவங்களுக்கு வந்து அன்பு வந்து ரொம்ப குறுகி இருக்கும்.
ம்.
ஏன்னா வீட்டில் பெற்றவங்க சரி கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் சரி இருக்க மாட்டாங்க, வெளியே வந்தால் அவங்களுக்கு பாசம் காட்டுறதுக்கு யாருமே இருக்காது.
ம்.
அதனால வந்து ஒரு ஆண்மகனை சூழலில் தள்ளப்படுறாங்க.
ஓகே.
சரியான ஆண்மகனை அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கிடைக்காது.
ம்.
கரெக்ட் தானே? அந்த ஆப்ஷன்ஸ் கிடைச்சாதான் வந்து நம்ம பிக் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்.
அதான்.
நம்ம ஆப்ஷன்ஸ் கிடைக்காததால அவங்க ஏனோ தானே போய் மாட்டிக்கிட்டு நிறைய பேர் சூசைடாக பண்ணி இறந்து போயிருக்கிறாங்க.
அதான். ஓ!
எங்கள் இதில் எவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்க. அதை வந்து நானே என் கண்ணெல்லாம் பார்த்துருக்கேன்.
ம்.
ஸோ அதை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும்னா கொஞ்சம் சட்டப்பூர்வமாக வந்து மேரேஜ் அங்கீகாரம் பண்ணணும்.
ம்.
ரெண்டாவது வந்து கவர்மெண்ட் வந்து வேலை வாய்ப்புகள் கொடுக்கணும், ப்ரைவேட் செக்டரும் முன் வரணும். எல்லாமே அந்த சோர்ஸ் வந்து கொஞ்சம் எல்லாம் மாறணும்.
ம்.
மாறினா கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் மாற்றம் கொண்டு வரலாம்.